தேனி மாவட்டத்தில் உள்ள அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகள் குதூகலம் அடைந்துள்ளனர். இதேபோல தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அருவிகள், அணைகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேகமலை, இரவங்கலாறு, வெண்ணியாறு, மூங்கில் பள்ளம், ஈத்தக்காடு உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்துள்ளது. அதன் எதிரொலியாக வறண்டு கிடந்த சுருளி அருவியில் தண்ணீர் கொட்டத் தொடங்கியதால் 40 நாட்களுக்கு பின்னர் சுற்றுலாப் பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். பெரியகுளம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக 2 நாட்களுக்கு சுற்றுலாப் பயணிகளுக்கு தடை இருந்தது. நீர்வரத்து சீரானதை அடுத்து குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டதால் பயணிகள் ஆனந்த குளியலிட்டனர். மேகமலை அருவியில் நீர்வரத்து தொடங்கியதால் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. வனப்பகுதியில் திடீரென பெய்த கனமழையால் மேகமலை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் சுதாரித்துக் கொண்ட வனத்துறையினர் 20 சுற்றுலாப் பயணிகளை எச்சரித்து மீட்டனர். தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் சோத்துப்பாறை, மஞ்சளாறு அணைகளின் நீர்மட்டமும் உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல கிருஷ்ணகிரியில் தென்பெண்ணையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள KRP அணைக்கான நீர்வரத்து கனமழை காரணமாக ஒரே நாளில் 1126 கனஅடியாக உயர்ந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.